Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யாவே தகப்பனுடைய உள்ளத்தில் உள்ள ஆழங்களை நாம் தொடர்ந்து அறிந்து கொண்டு வருகிறோம். இந்த நாள்ல கூட ரெண்டு ஞானமுள்ள சிருஷ்டிகளை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். யாவே தகப்பனுடைய நேரடியான முதல் படைப்பும் கடைசி படைப்பும் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இயேசு கிறிஸ்துவுடைய முதல் படைப்பு பிரதான தூதனாயிருக்கிற லூசிபர். ஞானத்தின் தகப்பன் கிறிஸ்து. கிறிஸ்துவுக்காக அனைத்தும் படைக்கப்பட்டது. கிறிஸ்து பாருங்கள், தன்னை போலவே ஒரு பவர் நிறைந்த, ஒரு ஞானம் நிறைந்த பிள்ளையாக லூசிபரை படைத்தார். அவன் ஆரம்ப காலத்திலே இயேசு கிறிஸ்துவோடு யாவே தகப்பனை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடகர் குழு தலைவனாக, ஒரு கேப்டனாக, ஒரு கேருப் நிலையிலே இரண்டு பேரும் இருந்திருக்கிறார்கள். இதிலே லோகோஸ் என்ற பதவியிலே இயேசு கிறிஸ்து இருந்த பொழுது இவரும் அதே பதவியிலே ஒரு தூதனாக இருந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே எங்கெல்லாம் தூதன் என்று வருகிறதோ அதெல்லாம் அந்த பேரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. பாருங்கள் பிரியமானவர்களே, விடிவெள்ளி நட்சத்திரம் என்று இயேசு கிறிஸ்துவுக்கும் பெயர், லூசிபருக்கும் பெயர். எங்கே பார்க்கலாம் என்றால் ஏசாயா புஸ்தகத்தில் அதை பார்க்கலாம். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது பாருங்கள் பிரியமானவர்களே, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் ரெண்டு பேருமே. இயேசு கிறிஸ்து பாருங்கள், தன்னுடைய பொறுப்பை அவ்வளவு சிறப்பாக முடித்திருக்கிறார். ஆனால் இங்கே பாருங்கள் பிரியமானவர்களே, தனக்கு இந்த உலகத்தை ஆளக்கூடிய பொறுப்பு இல்லாத போன போது லூசிபர் தேவனையே குறை சொல்லி, ஏவாளிடத்தில் குறை சொல்லி, அவளை வீழ்த்து, அவளை கீழே தள்ளி அந்த பொறுப்பை அகந்தையாக பிடிக்க முயல்கிறான். பெருமை, பெருமை, பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்பதற்கு ஒரே அடையாளம் லூசிபர் தான் பிரியமானவர்களே. இங்கே பாருங்கள், தன்னை தாழ்மையாக, தேவனுடைய குமாரன் தான் இயேசு கிறிஸ்து. ஆனால் பூமியிலே தம்பட்டம் அடிக்கவில்லை. ஒரு ஆட்டுக்குட்டி போல தாழ்மையாய் பணிவாய் தேவனுடைய அந்த மனுக்குலம் மீட்கும் திட்டத்தை அப்படியே 100% சிலுவை மரணம் பரியந்தம் அவர் நிலைநிறுத்தி காண்பித்தார் அல்லவா? நமக்காகத்தானே பிரியமானவர்களே. பாருங்கள், ஒரு ஆட்டு குட்டியாய் இயேசு கிறிஸ்து ஒரு இந்த உலகத்திலே வந்து யாவே தகப்பனுடைய திட்டத்தை நிறைவேற்றினார். அங்கே பாருங்கள், வலு சர்ப்பமாக இருந்து சிங்கத்தை போல, கர்ஜிக்கும் சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என இந்த காலத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான் லூசிபர். அவனை போல நம்முடைய வாழ்க்கையா, அல்லது சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவன் நான், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன நல்ல போதகனாய், ஜீவனை தருகிறவராய், ஊழியம் செய்ய வந்தவராய், தனது அந்தஸ்தை ஒரு பொருட்டாக மதிக்காதவராய் இருந்த நமது மேய்ப்பர், நமது நண்பர், நமது சிநேகிதர், நமது ஆசாரியனை போல இருக்கிற இயேசு கிறிஸ்துவை போல நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்ற இயேசு கிறிஸ்துவையே வீழ்த்த தள்ளின அந்த லூசிபரை போல நாம் இந்த நாட்களிலே நடக்கக்கூடாது பிரியமானவர்களே. நாம் தேவ தூதர்களும் சற்று சிறியவர்கள் தான். இதே நிலைமையில் இயேசு கிறிஸ்து வந்து நமது பலவீனங்களை சுமந்து நமக்காக பாவ விடுதலையை தந்து ஜீவனையும் அழியாமையும் கனத்தையும் தர இருக்கிற அந்த ஆட்டுக்குட்டியின் மறுரூபமாக நாமும் சரீர அங்கமாக கிறிஸ்துவின் அங்கமாக கடைசி நாள் மணித்துளியிலே நின்று கொண்டிருக்கிறோம். இரட்சகராக இருக்கிறவரோடு நாம் தொடர்ந்து நடந்தால் நமக்கு அழியாமை உண்டு. பிசாசினுடைய வழியிலே நடந்தால் இரண்டாம் மரணமே. ஆகவே நாம் பரிசை பெற ஜீவனுக்கு அதிபதியா இருக்கிற கிறிஸ்துவை போல நடக்க ஓடுவோம். தேவன் தாம் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஆமென்.